Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். நாளைக்கோட ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரம் நாளை ஆறு மணியோட வந்து ஓய போகுது. இந்த நிலையில இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப ஒரு முக்கியமான அறிவிப்பு அறிவிச்சிருக்காருன்னு நம்ம வந்து சொல்லலாம். அதாவது வி சி சந்திரகுமார் திமுக வேட்பாளராக வந்து அங்க நிற்கிறாரு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வந்து விட்டிருக்காரு. ஈரோடு ஈரோடு மக்களாகிய நீங்கள் நான் நேரில் வந்து வாக்கு கேட்டது போல் வி சி சந்திரகுமார் அவர்களுக்கு ஐந்தாம் தேதி உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு அளியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது நான் வந்து கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லியிருக்கேன், அவர் கொஞ்சம் விரிவா சொல்லியிருக்காரு. இதுதான் அவர் மக்களுக்கு சொல்ல வந்த செய்தி. எல்லாருக்குமே தெரியும், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ கிட்டத்தட்ட நான்காண்டு ஆட்சிகள் வந்து இன்னொரு ரெண்டு மாதத்துல வந்து முடிய போது, ஐந்தாம் ஆண்டு வந்து அடியெடுத்து வைக்க போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல்வர் ஆகி பல பல திட்டங்கள் வந்து அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஈரோடு இடைத்தேர்தல் வந்து பார்த்தாங்கன்னா யாருமே பெருசா திமுக இருந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணாதனால மக்கள் நம்ம செய்த சாதனைகளை வச்சே வந்து கண்டிப்பா நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலே திமுக வட்டாரங்கள் வந்து இருக்குது. அதே போல அவங்களுக்கும் பெரிய நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா ஜெயிச்சிடலாம் அப்படின்ற இதுல. ஏன்னா யாருமே வந்து போட்டிக்கு பெருசா யாரும் இல்லை, இதுல நாம் தமிழர் மட்டும்தான் இருக்காங்க. அவங்க எவ்வளவு வாக்கு வாங்குவாங்கன்றது நம்ம வந்து பின்னாடி பார்க்கலாம். ஆனா உற்று நோக்கும் ஒரே கட்சி வந்து பார்த்தங்க அப்படின்னா திமுக மட்டும்தான். இதுல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிக்கை கொடுத்திருக்காரு. அதே போல வி சி சந்திரகுமார் அவர்கள் வேட்பாளர் அவர்கள் வந்து பார்த்தோன்னா வீடு வீடா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்னென்னலாம் நம்மளுக்கு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சாதனைகளை சொல்லியே அவர் வந்து வாக்கு சேகரிக்கிறாரு அப்படின்னே நம்ம சொல்லலாம். அது இல்லாம அமைச்சர் முத்துசாமி அவர்கள் வந்து இரவும் பகலும் அங்க களத்துல அப்படி வந்து கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அதே போல ஐந்தாம் தேதி வந்து பார்த்தங்க அப்படின்னா வாக்கு பதிவு, எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை, திமுக எவ்வளவு வாக்குல ஜெயிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எட்டாம் தேதி அன்னைக்கு பார்க்கலாம். ஒவ்வொரு குடிமகனும் ஓட்டு போடுறது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏற்கனவே ரெண்டாவது இடைத்தேர்தல் அப்படின்றதுனால என்னடா நம்ம ஓட்டு போடுறதுனால என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டுலாம் யாருமே மக்களாகிய நீங்கள் வந்து நடக்கூடாது. அவங்க அவங்களுடைய ஜனநாயக கடமையை நம்ம நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அதனால உங்களுக்கு எந்த கட்சி விருப்பமா இருக்குதோ அந்த கட்சிக்கு வந்து கண்டிப்பா வாக்களிங்க. ஏன்னா வாக்களிக்காம போகக்கூடாது. இந்த கட்சி அந்த கட்சி யார் வந்துட போறாங்க யார் போக போறாங்க அப்படின்றது மக்கள் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம ஜனநாயக கடமையை நிலைநாட்டணும் அப்படின்னு மட்டும் இந்த நிகழ்ச்சி மூலமா வந்து சொல்லிக்கிறோம். ஐந்தாம் தேதி ஈரோடு கிழக்கு மக்கள், அதாவது இப்போ இடைத்தேர்தல் நடக்கிற அந்த தொகுதி மக்கள் கண்டிப்பா போயிட்டு வாக்கு செலுத்துங்க. எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை, உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எட்டாம் தேதி களத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.